மாவட்டம் கரந்தையை சேர்ந்த திவ்யா. இவர் மீது தேனி பழனிசெட்டிப்பட்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து அவரது செல்போனை பறிமுதல் செய்துள்ளனர். எதற்காக இந்த வழக்கு பதிவு? இந்நிலையில் சுகந்தியின் டிக்டாக் வீடியோக்களை எடுத்து தஞ்சையை சேர்ந்த திவ்யா என்ற பெண் ஆபாசமாக பேசி வருவதாக சுகந்திக்கு தகவல் கிடைத்தது. இதுகுறித்து தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சுகந்தி புகார் மனு அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் திவ்யா ஸ்ரீரங்கபுரத்தை சேர்ந்த மணிகண்டன், நாகலாபுரத்தை சேர்ந்த ரமேஷ், அறப்படி தேவன் பட்டியை சேர்ந்த அழகர் ராஜா, மதுரை செல்வா ஆகிய ஐந்து பேர் மீது ஸ்ரீரங்கபுரத்தை சேர்ந்த மணிகண்டன், நாகலாபுரத்தை சேர்ந்த ரமேஷ், அறப்படி தேவன் பட்டியை சேர்ந்த அழகர் ராஜா, மதுரை செல்வா ஆகிய ஐந்து பேர் மீது பழனிச்செட்டிப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் திவ்யாவின் செல்போனையும் பறிமுதல் செய்துள்ளனர். செல்போனில் உள்ள ஆவணங்களை சேகரித்த பின்பு அவரை தஞ்சை அனுப்புவதற்கான பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து சுகந்தியிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டபோது தன்னையும் தனது குடும்பத்தினரை தரக்குறைவாக பேசி வீடியோ வெளியிட்டதால் புகார் அளித்ததாக குறிப்பிட்டார். திவ்யாவை நேரடியாக சென்று அழைத்து வந்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாகவும் அவரை ஏமாற்றி அழைத்து வரவில்லை என்றும் கூறியுள்ளார். தான் திவ்யா மீது மட்டுமே புகார் அளித்ததாகவும் திவ்யா அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே கூடுதலாக நான்கு நபர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் சுகந்தி தெரிவித்துள்ளார்.